ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து நாலாம் திருமொழி எட்டாவது பாசுரம். நீலமலர்கள் நெடுநீர் வயல் மருங்கில் சால மலரெல்லாம் ஊதாதே, வாளரக்கர் காலன் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடிமேல் கோலநறுந்துழாய் கொண்டூதாய் கோல் தும்பி. நீலமலர்கள் நெடுநீர் வயல் மருங்கில் சால மலர்களெல்லாம் ஊதாதே, வாளரக்கர் காலன் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடிமேல் கோல நறுந்துழாய் கொண்டு ஊதாய் கோல் தும்பி. அர்த்தம் பண்ணிக்கிற போது நெடுநீர் வயல் மருங்கில், நிறைய ரொம்ப நேரம் நீர் தங்கி இருக்கிற வயலாம். நெடுநீர் வயல் மருங்கில், அதுக்கு பக்கத்தில் நெடுநீர் வயல் மருங்கில் நீல மலர்கள், நல்ல நீல கலரில் மலர்கள், நீலோத்பவ மலர்கள், சால மலர்கள், இல்லை சால மலர், மற்ற மலர்கள், இவற்றையெல்லாம் ஊதாதே. ஊதாதேன்னா அங்கே போய் ரீங்கரிக்காதே, அங்கே போய் நீ போய் வாசனையை கவர்ந்து கொள்ளாதே அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறார்? நெடுநீர் வயல் மருங்கில் நீலமலர்கள் சால மலர் எல்லாம் ஊதாதே. என்ன பண்ணணும்? வாளரக்கர் காலன், வாளரக்கன் காலன், வாட்படையில் மிகச்சிறந்த அரக்கர்கள், அவர்களுக்கெல்லாம் காலன், அவர்களுக்கெல்லாம் யமன் போன்ற கண்ணபுரத்து எம்பெருமான், திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானின் கதிர்முடிமேல், கதிர்முடின கிரீடம், கதிர்னா ஒளி வீசுகின்ற கிரீடத்தில் கோல நறுந்துழாய் கொண்டு, அதில் சுற்றி இருக்கிற, அதில் அதோடு சேர்ந்திருக்கிற அழகிய வாசனை வீசுகிற துழாய், திருத்துழாய், துழுத்துழாய் கொண்டு ஊதாய் கோல் தும்பி. திருத்துழாய் கொண்டு ஊதாய், ஊதாய்ன்னு அர்த்தம்? அந்த திருத்துழாயின் வாசனையை கவர்ந்து கொண்டு வந்து, நுகர்ந்து கொண்டு வந்து என் மேல் ஊதாய் கோல் தும்பி. கொண்டு ஊதாய்னா அந்த வாசனை கிரகிச்சின்னு வந்து ஊதுன்னு அர்த்தம். கஷ்டமில்லை. பாடரக்கர் காலன் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடி மேல் கோலநருந்துழாய் கொண்டூதாய் கோல் தும்பி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீலமலர்கள் நெடுநீர் வயல் மருங்கில் சாலமலர் எல்லாம் பூதாதே, வாழறக்கற்காலன் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடி மேல் கோலநருந்துழாய் கொண்டூதாய் கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.